குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நம. குருவினுடைய நல்லாசையினுடைய நம்முடைய சக்த ஸ்ரீ வாராயுதாசருடைய அருளாலையும் கிருபையாலும் மதிப்பிற்குரிய ஆன்மீக பெரியோர்கள், குருமார்கள், சிவாச்சாரியர்கள், பட்டாச்சாரியர்கள் ஒன்றிணைந்து அகில பாரத மக்கள் சக்தி இயக்கம் அதனுடைய சாராம்சங்கள். தேசமும் தெய்வீகமும் இரு கண்கள். அகில பாரத மக்கள் சக்தி இயக்கம் மாசி கார்த்திக் நிறுவன தலைவர். அகில பாரத மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய சாராம்சங்கள். இந்து மக்களுடைய நலமும் வளமும் காக்க, இந்து மாணவர்களுடைய இடஒதுக்கீடு ஊக்கத்தொகை பெற்றுத்தருதல் ஏற்பாடு செய்தல், இந்து மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு முக்கியத்துவம் ஏற்பாடு செய்தல், சிதலமடைந்த ஒரு வேளைக்கு கூட பூஜை செய்யக்கூடிய வாய்ப்பு இல்லாத இருக்கக்கூடிய கோயில்களை புனரமைத்து தர உதவி செய்தல், தமிழகம் முழுவதும் மதம் மாற்றத்தை தடுத்தல் மற்றும் பீடாதிபதிகள், மடாதிபதிகள், ஆன்மீக குருமார்கள், மருளாளிகள் அரணாக இருந்தல், அதை தாண்டி பசுவதையை தடுக்க போராடுவது, கட்டாயம் ஒரு கோசாலை ஒரு மாவட்டந்தோறும் அமைப்பது, அதை தாண்டி இந்து ஆண்கள் பெண்கள் தொழில் மேம்பாட்டிற்காக இரு நாள் பயிற்சி வகுப்பு நடத்துதல் மற்றும் கருவேல மரம் அபாயம் பயிற்சி பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தல், பனங்கன்றுகள் கட்டாயம் நடுதல். ஏன்னா கட்டாயம் நம்ம வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது நடணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்பாடு செய்கிறோம். அதை தாண்டி நம்முடைய மதத்தினுடைய சிறப்புகளை மக்களிடம் எடுத்து செய்வதற்காக ஆன்மீக குருமார்களும் சிவாச்சாரியர்களும் பட்டாச்சாரியர்களும் முன்னிலையில் வகுப்புகள் என்பது நடத்தப்படும். கிராம பூஜாரிகள், அருளாடிகள், மருளாடிகள் ஒருங்கிணைத்து சங்கம் அமைத்து தருதல், இது எங்களுடைய முழு அஜெண்டாவை நாங்கள் வச்சுருக்கிறோம். அதை தாண்டி இந்து இளைஞர்கள் மத சடங்கு சம்பிரதாயங்கள் அவங்களுக்கு சொல்லித் தர்றதுக்காக நம்ம பகுப்பு வாரியாக நம்ம வந்து பகுதி வாரியாக வகுப்புகள் எடுப்போம். பராசக்தியினுடைய வடிவமாக இருக்கக்கூடிய பெண்களை ஒருங்கிணைச்சு அந்தந்த பகுதிகளுக்கு நம்ம வந்து பொறுப்பாளர்கள் நியமிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்முடைய அஜெண்டாவில் வச்சுருக்கிறோம். அகில பாரத மக்கள் சக்தி இயக்கத்தினுடைய முக்கிய அஜெண்டா என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்களினுடைய நலன் காக்க அரசியலை நாங்கள் முக்கியத்துவமாக முன்னெடுக்கிறோம். அனைவரும் ஒன்றிணைஞ்சு எங்களுடைய இயக்கத்தில் இணையவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்பாடு நாங்கள் செய்கிறோம். மாவட்டந்தோறும் உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டிருக்கு. கட்டாயம் நீங்கள் இணைஞ்சிப்பீங்க நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.